வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா ஆசை ஆசையாக கிளம்பிக் கொண்டிருந்தாள். கண்ணாடி முன்னின்று தன் அழகை தானே ரசித்துக் கொண்டிருந்தாள். மனோஜத்தான், இனி இந்த மொத்த அழகும் உங்களுக்கு தான், உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். இன்னைக்கு எப்படியாவது என் காதலை உங்ககிட்ட சொல்லிடுவேன். நான் முதல் தடவை உங்களை பார்க்கும்போது நினைக்கவே இல்லை நீங்கள் தான் என் உயிராகவும் உறவாகவும் கடைசி வரைக்கும் வருவீங்கன்னு. என் காதலை நீங்கள் ஏற்றுக்கிற அந்த நிமிஷம் இந்த உலகத்தில் நான் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பேன். எவ்வளவு நாள் உங்களை காக்க வச்சுட்டேன், எவ்வளவு நாள் உங்களை ஏங்க வச்சுட்டேன். என்னைய மன்னிச்சிடுங்க தான். எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக இன்னைக்கு உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனி ஒரு நிமிஷம் கூட உங்களை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது. இனி என் வாழ்க்கையில் நகரும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் கூடவே இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு என்று காதல் உணர்வோடு வேக வேகமாக கிளம்பி கொண்டிருந்தாள் ரோஜா. கங்காவும் யமுனாவும் வீட்டிற்கு வந்தார்கள். என்னடி எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருக்க, கல்யாண பொண்ணு ரெடி ஆகுற மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்க, என்னாச்சுடி உனக்கு என்றாள் யமுனா. அக்கா நேத்தே சொன்னேன்ல நாளைக்கு ஒரு ரிசப்ஷன் இருக்குன்னு, அதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் என்றாள் ரோஜா. ஓ ஆமா சொன்னேன்ல, வேலை பார்க்குற அவசரத்தில் மறந்துட்டேன்டி. என்னடி ரோஜா இவ்வளவு அழகா இருக்க, இன்னைக்கே உன்னைய மனோஜ் அப்படியே தூக்கிட்டு போய் தாலி கட்டுனாலும் கட்டிடுவார், பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்றார்கள். அக்கா இதே தான் அன்னைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகும்போதும் சொன்னீங்க, இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கீங்களா என்றாள் ரோஜா. இவ்வளவு நாள் அவர் யாருன்னே நமக்கு தெரியாது, ஆனா இப்போதான் உன் மனசுலயும் காதல் வந்துடுச்சே, அப்போ இன்னைக்கு ஒரு காதல் காவியம் இருக்குதானே அங்கே என்றாள் யமுனா. உன் மனசுல உள்ளத பக்குவமா அந்த பையன்கிட்ட சொல்லிடு, இனி அவரை ஏங்க வைக்காதடி, ரொம்ப பாவம், எவ்வளவு பெரிய பணக்கார வீட்டுல பிறந்த பையன், எவ்வளவு எளிமையா இருக்காரு, உன் காதலுக்காக ஏங்கி தவிக்கிறாரு. தான் அவர் நமக்கு மாமா பையன்னு தெரியும். இதுக்கு முன்னாடி அவர் கம்பெனியில் நீ வேலை பார்க்குற பொண்ணு தானே, நீ வேலை பார்க்குற பொண்ணுன்னு தெரிஞ்சுதானே அவனை உருகி உருகி காதலிச்சாரு. அந்த காதல் எப்பவுமே பொய்க்காது ரோஜா, சாகுற வரைக்கும் அது உண்மையா அப்படியே தான் இருக்கும். எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணினேன்னு தெரியல. நாங்கள் கல்யாண வாழ்க்கையில் பட்ட கஷ்டம் உனக்கு இருக்காது ரோஜா. எந்த மாதிரி வாழ்க்கை அமையணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோமோ அந்த வாழ்க்கை கடவுள் புண்ணியத்தில் உனக்கு அமைஞ்சிருக்கு. அதை பத்திரமா தக்க வச்சுக்க வேண்டியது உன்னோட பொறுப்புடி. இதுக்கு மேலேயும் தள்ளி போடாத, உன் மனசுல உள்ளதை இன்னைக்கு மொத்தமா அவர்கிட்ட சொல்லிடு என்றாள் கங்கா. அக்கா இவ்வளவு நாள் எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஆனா இப்போ ஒரே பதட்டமா படபடப்பா வயிற்றுக்குள்ள பட்டாம்பூச்சி எல்லாம் பறக்குதுக்கா. அவர் கண்ணை பார்த்து நான் எப்படி என் காதலை சொல்ல போறேனோ தெரியல. இவ்வளவு நாள் நான் எதுக்கு ஏங்கிட்டு இருந்தேனோ அது இன்னைக்கு எனக்கு கிடைக்க போகுது. எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்குக்கா என்றாள் ரோஜா. இதுல கூச்சப்படவோ வெக்கப்படவோ எதுவும் இல்லை ரோஜா. இது நீ உன் வாழ்க்கையில எடுத்த ஒரு நல்ல முடிவு. நீயும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல, கல்யாணம், குழந்தை, குடும்பம்னு. அதுக்கான நேரம் வந்துருச்சுடி. சந்தோஷமா போய் உன் காதலை சொல்லிட்டு சந்தோஷமா திரும்பி வா என்று வழி அனுப்பி வைத்தார்கள் இருவரும். ரோஜா ரிசப்ஷனுக்கு புறப்பட்டு சென்றாள். இந்த பக்கம் மனோஜ் போக மனமே இல்லாமல் எந்த ஒரு ஆர்வமும் காட்டாமல் காரை ஓட்டி கொண்டு வந்தான். என்னடா மனோஜ் டல்லா இருக்க என்றார் தர்மராஜ்.
ஒன்றும் இல்லைப்பா, இந்த ரோஜா தான் என் மைண்டை அப்செட் பண்ணுற மாதிரி வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாளே, அதான் ஒரே டென்ஷனாக இருக்குது. நிறைய கற்பனை பண்ணி வச்சிருந்தேன்ப்பா, எல்லாமே சொதப்பிடுச்சு. இவ ஏன்பா இப்படி இருக்கா, எனக்கு வர்ற கோபத்துக்கு என்று மனோஜ் சொல்ல, டேடே என்னடா விட்டா அந்த பொண்ணை அடிச்சிருவ போல என்றார் தர்மராஜ். பின்ன என்னப்பா, அடிச்சாலும் தப்பில்லை, அப்படியே தலையில ரெண்டு கொட்டு கொட்டினாலும் தப்பில்லைன்னு தான் தோணுது என்றான் மனோஜ். தர்மராஜ் சிரித்தார். என்னடா குழந்தைத்தனமா பேசிட்டு இருக்க, கொட்டுறேன் அது இதுன்னு என்றார். அப்புறம் என்னப்பா, என் மேல காதல் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவளை நம்ம டார்ச்சர் பண்ணக்கூடாது தான். ஆனா அவளை என்னால புரிஞ்சுக்க முடியலப்பா. அவ கண்ணுல அவ்வளோ காதல் இருக்கு, அதை என்னால உணர முடியுது. நம்ம காதலிக்கிறவங்க நம்ம கண்ணு முன்னாடி இருந்தா நம்ம ஒரு மாதிரி ஆயிடுவோம். அந்த உணர்வுகளை அவ கட்டி போட்டு வச்சிருக்காப்பா, அதுதான் எப்படின்னு தெரியல என்றான் அவன். சரி சரி, காரை பார்த்து ஓட்டுப்பா, எதுவா இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் என்றார் தர்மராஜ். ஒரு வழியாக தர்மராஜும் மனோஜும் ரிசப்ஷன் நடக்கும் மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் செல்லும் போது ராஜியும் அங்கு வந்து அமர்ந்திருந்தாள். என்ன ராஜி, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, உங்க ஃப்ரெண்டு வரலையா என்றான் மனோஜ். ஏன் அவ வரலன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போகலையா என்றாள் அவள். எது பண்றீங்களோ இல்லையோ, ரெண்டு பேரும் நல்லா பேச மட்டும் கத்து வச்சிருக்கீங்க என்று சொல்லிவிட்டு அவன் போய் பக்கத்து இருக்கையில் அமர்ந்தான். கொஞ்ச நேரத்தில் அதே மண்டபத்திற்கு சாராவும் அவள் அப்பாவுடன் வந்து சேர்ந்தாள். தர்மராஜ் சாராவை பார்த்தார், ஆனால் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் சாராவோ அவர்கள் அருகில் வந்தாள். அத்தா, எப்படி இருக்கீங்க? என்னத்தா என்கிட்ட பேச மாட்டீங்களா? ஏன் முகத்தை திருப்பிக்கிட்டீங்க என்றாள் அவள். என்ன சாரா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே என்று சொன்னான் அவன். தெரியும் தான், மாமா வந்து எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு. நீங்க அதுக்கப்புறம் என்கிட்ட பேசுவீங்கன்னு எதிர்பார்த்தேன், எதுவுமே பேசலையே ஏன்? அப்போ உங்களுக்கு தெரியாம தான் மாமா வந்து என்கிட்ட பேசினாரா? உங்களுக்கு என்ன கல்யாணம் கட்டிக்க விருப்பம் தானா என்றாள் சாரா. சாரா, நம்ம புது இடத்துல இருக்கோம், அதனால நான் அமைதியா இருக்கேன். இல்லைன்னா நீ பண்ணின காரியத்துக்கு உன் மேல நான் பயங்கர டென்ஷன்ல இருக்கேன். இங்க எதுவும் பேச வேண்டாம்னு பாக்குறேன், அமைதியா போயிடு என்றான் மனோஜ். என்னத்தான் இப்படி பேசுறீங்க? யாரோ மூணாவது மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி, முகத்துல அரைஞ்ச மாதிரி பேசுறீங்க. இதெல்லாம் தப்பு தான். நம்ம ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு, அதை மறந்துட வேண்டாம். உங்க அப்பா சொல்லிட்டாருன்னா நாங்க பேசாம போயிடணுமா? எனக்கான நியாயத்தை நான் கேட்கத்தான் செய்வேன், அதுக்கு எனக்கு இடம் பொருள் எல்லாம் அவசியம் இல்லை என்றாள் சாரா. சரி சாரா, நம்ம இதெல்லாம் பொறுமையா வீட்டில் போய் பேசிக்கலாம். அதை பத்தி பேசுறதுக்கான இடம் இது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீ போய் அமைதியா உட்காரு என்றான் மனோஜ். நான் ஏன் அமைதியா போகணும்? தப்பு செஞ்ச நீங்கெல்லாம் தைரியமா வந்து முன்னாடி உட்கார்ந்துருக்கீங்க. என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க. என் வாழ்க்கையை கெடுத்தது மட்டும் இல்லாம இப்போ என்னையவே அமைதியா போக சொல்வீங்களா? நானும் போய் அமைதியா உட்காரணுமா என்றாள் சாரா.
சாராவின் அப்பா அங்கு வந்தார். மாமா சாரா, பேசாம வந்து அமைதியா உட்காரு என்றார். இல்லப்பா, இவங்க எப்படி பேசுறாங்க பாருங்க என்றாள் சாரா. பரவாயில்லம்மா, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் வா என்று அழைத்து கொண்டு சென்று விட்டார். தர்மராஜ், சரி விடுப்பா, அப்புறம் பார்த்துக்கலாம், டென்ஷன் ஆகாதே என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வானத்தில் இருந்து இறங்கிய தேவதை போல் பச்சை நிற புடவையில் பட்டாம்பூச்சி போல் பறந்து வந்து கொண்டிருந்தாள் ரோஜா. அவளின் கார்மேக கூந்தலை காற்றில் பறக்கவிட்டு கை நிறைய கண்ணாடி வளையல்கள் கலகலப்பாக சத்தமிட சின்னதாய் ஒரு கிஃப்டுடன் சிறகடித்து வந்தாள் அவன் முன்னால். ராஜி அவளை பார்த்து விட்டாள். சார், ரோஜா என்றாள் மெய் மறந்து. இருந்த கோபமெல்லாம் தணிந்து வச்ச கண்ணு வாங்காமல் அவளை வாரி சாப்பிட்டு விடுவது போல் அப்படியே கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான் மெய் சிலிர்த்து போய் மனோஜ். ஏய் ரோஜா, வரமாட்டேன்னு சொல்லிட்டு போன, இப்போ கல்யாண பொண்ணு மாதிரி வந்திருக்க, என்ன விஷயம் என்றாள் ராஜி. வரலன்னா நீ கோச்சுப்பியே, ரொம்ப எதிர்பார்த்தல்ல, அதனாலதான் உனக்கு கம்பெனி கொடுக்கலான்னு வந்தேன் என்று மனோஜை பார்த்து சொன்னாள். இந்த பதில் எனக்கு சொல்ற மாதிரி தெரியலையே என்றாள் ராஜி. புரியிறவங்களுக்கு புரியும் என்று சொல்லிவிட்டு ராஜியின் அருகில் போய் அமர்ந்தாள் ரோஜா. அவள் செல்லும் திசையெல்லாம் நோக்கி கொண்டு அமர்ந்திருந்தான் மனோஜ். என்னப்பா வரமாட்டான்னு சொன்ன, இவ்வளவு அழகா வந்திருக்கா என் மருமக, நான் தான் சொன்னேன்ல அவ உங்ககிட்ட விளையாடி இருக்காப்பா என்றார் தர்மராஜ். அப்பா என்கிட்ட வர முடியாதுன்னு சொல்லிட்டு போனாப்பா, இப்போ எப்படி வந்தான்னு எனக்கே தெரியலப்பா என்றான் மனோஜ். ஆனா ஒரு விஷயம் உண்மைப்பா, அவ என்னை காதலிக்கிறது உண்மை, அதனாலதான் அவ இங்க வந்திருக்கா என்றான் மனோஜ். நல்ல விஷயம் தானப்பா, அதுக்காகத்தானே நீயும் காத்துக்கிட்டு இருந்த, நல்லது நடக்கிற இடத்துல இருக்கோம், எல்லாம் நல்லதாவே நடக்கட்டும் என்றார் அவர். அனைவரும் மேடையில் ஏறி மணமக்களை வாழ்த்தி பரிசு பொருட்களை வழங்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தர்மராஜும் மனோஜும் ஸ்டேஜில் ஏறினார்கள். பின்னாடியே சாரா அவள் அப்பாவுடன் சென்று மனோஜுக்கு பக்கத்தில் போய் நின்றாள். இந்த பக்கம் ராஜியும் ரோஜாவும் சென்று கிஃப்ட் கொடுப்பதற்காக நின்று கொண்டிருந்தார்கள். போட்டோ எடுப்பதற்காக அனைவரும் நிற்கும் போது சாரா மனோஜின் அருகில் வந்தாள். சற்றென்று மனோஜ் ரோஜாவின் பக்கத்தில் வந்து விட்டான். போட்டோவும் எடுக்கப்பட்டு விட்டது. சாராவுக்கு முகமே மாறிவிட்டது. ஓஹோ, இவதான் அவளா என்று நினைத்து கொண்டாள். என்னடி குடும்ப போட்டோலாம் எடுத்துட்டீங்க போல என்று கேலி செய்தாள் ராஜி. நீ அந்த சாராவோட முகம் போன போக்க பார்க்கணுமே, அவகிட்ட கொஞ்சம் பார்த்து கவனமா இரு. நீ வர்றதுக்கு முன்னாடி மனோஜ் சார்கிட்டயே சண்டைக்கு போனா, அவங்க அப்பா தான் வந்து சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போயிட்டாரு. இப்போ நீங்க போட்டோ எடுத்ததை பார்த்துட்டால கண்டிப்பா உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ண ட்ரை பண்ணுவா. அவ எது பேசினாலும் நீ அமைதியா போயிடு என்றாள் ராஜி. என்ன பிரச்சனை பண்ணுவா? பண்ணட்டும் பண்ணட்டும், பயந்துகிட்டு போறதெல்லாம் பழைய ரோஜா. இனி நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ராஜி என்றாள் ரோஜா. ஏய் என்னடி பேசுற, நீ அப்படி பேசுற, எனக்கு ஒண்ணுமே புரியல. உனக்கு என்னடி ஆச்சு, பேய் ஏதாச்சும் பிடிச்சிருக்கா என்ன என்றாள் ராஜி.
பேயெல்லாம் ஒன்றும் பிடிக்கல, எனக்கு அவரை பிடிச்சிருக்குடி. அவருக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் இறங்கி சண்டை போட நான் தயாராக தான் இருக்கேன் என்றாள் ரோஜா. இப்படி இருவரும் பேசிக்கொண்டே சாப்பிடச் சென்றார்கள். அங்கே ரோஜாவிற்கு எதிரே மனோஜ் அமர்ந்திருந்தான். அவளையே குறுகுருவென பார்த்து கொண்டிருந்தான். எனக்காகத்தானே இங்கே வந்திருக்க, என்னைய நீ லவ் பண்றதானே, ரொம்ப thanks என்று கண்ணாலேயே சைகை பேசினான் ரோஜாவை பார்த்து. பதிலுக்கு ரோஜாவும் இரு புருவங்களையும் உயர்த்தி என்ன என்பது போல் கேட்டாள். அவனும் பதிலுக்கு அவளை பார்த்து கண்ணடித்தான். நீ மட்டும் தனியா பின்னாடி வா என்பது போல் சைகை காட்டினான் கண்களால். ரோஜா வெட்கத்தில் முகம் சிவந்தாள். என்னடி ரெண்டு பேரும் கண்ணால பேசிட்டு இருக்கீங்களா? என்னைய கலட்டி விட்டுட்டு உன்னை பின்னாடி வர சொல்றாரா என்றாள் ராஜி. அடி பாவி, எல்லாத்தையும் நீ கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கியா என்றாள் ரோஜா. வேற வழி எல்லாம் என் நேரம், உங்க கூட வந்து மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் என்றாள் ராஜி. சாப்பிட்டு வந்தவுடன் அங்கு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று களை கட்டியது கல்யாண வீடு. அந்த சத்தத்திலும் இருட்டிலும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கவும் முடியவில்லை, பேசுவது கேட்கவும் இல்லை. ராஜியிடம் ரோஜா, இருடி நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு தனியே வந்தாள். அவள் முன்னால் செல்ல பின்னாடியே அவளை தொடர்ந்து மனோஜ் சென்றான். அவள் மண்டபத்தின் பின்புறம் யாருமில்லாத ஒரு இடத்தில் நின்றாள். அந்த இருட்டில் அவள் நிற்பதும் யாருக்கும் தெரியவில்லை. மனோஜ் அவள் பின்னாடியே சென்று அவள் கையை பிடித்து இழுத்து தன் மார்போடு அணைத்து கொண்டான். ஏய், இப்போ சொல்லுடி, உன் மனசுல உள்ளதை என்கிட்ட சொல்லுடி. நீ என்னை காதலிக்கிறதானே? உன் மனசு ஃபுல்லாக நான் தானே இருக்கேன். ஏண்டி என்னை தவிக்க விடுற? இப்போவாச்சும் என்னை கண்ணு பார்த்து சொல்லுடி ரோஜா, சொல்லு ரோஜா, நீ என்னை லவ் பண்ணுறதானே? இந்த ஒரு வார்த்தைக்காக தாண்டி நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ் இனிமே என்னை காக்க வைக்காத, சொல்லுடி என்றான் மனோஜ். என்னங்க என்னை விடுங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்றேன் என்று சொல்லி கொண்டு இருக்கும்போதே சாரா அங்கு வந்து விட்டாள். அவளை சற்றும் அங்கு எதிர்பார்க்கவில்லை மனோஜ். சட்டென்று ரோஜாவை இழுத்து தள்ளிவிட்டாள். ஏய் சாரா, என்ன பண்ற? அறிவில்லை உனக்கு? அவ நான் காதலிக்கிற பொண்ணு, அவளைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். இந்த மாதிரி அவகிட்ட இன்னொரு தடவை நடந்துக்காத. இப்போ நீ அவகிட்ட நடந்துகிட்டதுக்கு மன்னிப்பு கேளு என்றான் மனோஜ் கோபமாக. என்னது, நான் மன்னிப்பு கேட்கணுமா? நான் இந்த வேலைக்காரிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? என்ன தைரியம் இருந்தா என் கூட நிச்சயமான என் அத்தை பையனை போய் இவ காதலிப்பா? நம்ம கிட்ட சம்பளத்துக்காக கையை கட்டி வேலை பார்க்குற ஒரு வேலைக்காரி இவ, அவளுக்கு நீங்க வாழ்க்கை கொடுக்க போறீங்களா? உங்களை தொட்டு பேசுறா, க்ளோஸா இருக்கா, அந்த அளவுக்கு அவளுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்களா? யாருக்குமே தெரியாம மண்டபத்துக்கு பின்னாடி வந்து உங்களை கட்டிக்கிட்டு நிக்கிறாளே, அதிலிருந்து உங்களுக்கு தெரியல இவளோட பிறப்பு எப்படின்னு? யோசிங்கத்தான். பணத்துக்காக உங்களை வளைச்சு போட பாக்குறா. ஏண்டி உனக்கு அழகான பணக்கார மாப்பிள்ளை கேக்குதா? உன் தகுதிக்கு ஆட்டோ ஓட்டுறவன் ரிக்ஷா ஓட்டுறவன்னு ஒருத்தன் கிடப்பான், அவன் கூட போய் வாழுடி என்றாள் சாரா. சாரா, உன் வார்த்தை எல்லை மீறுது. இனிமே அவளை பத்தி ஒரு வார்த்தை பேசின நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ என்றான் மனோஜ்.
ஏ மனோஜ், என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும் உங்களால? இவளுக்காக என்ன பகச்சுக்கிறீங்களா என்றாள் சாரா. ஏய், பைத்தியம் மாதிரி பேசாத. உன்னை நான் லவ் பண்றேன்னு எப்பவாவது சொல்லியிருக்கேனாடி? உன்னை நான் என் தங்கச்சி மாதிரி தாண்டி நினைச்சேன். ஆனா உன் மனசுல நீ வளர்த்துக்கிட்ட ஆசைனால கேவலமா நடந்திருக்க. என் அப்பா மனசை மாத்தி எனக்கு எதிராக சதி பண்ணிட்டேல்ல. இப்போ என்கிட்ட நின்று பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு என்றான் மனோஜ். ஏன் தகுதியை விடுங்க, அதை நம்ம அப்புறம் பேசிக்கலாம். இவளுக்கு உங்க கூட வாழ்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த அனாதை கழுத உங்க மனைவியா? நம்ம ஸ்டேட்டஸ் எங்க இருக்கு, அவளோட ஸ்டேட்டஸ் எங்க இருக்கு? அவளுக்கு உங்களை கட்டிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு என்றாள் அவள். ரோஜாவால் அதற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. என்னடி தகுதி வேணும்? என்ன தகுதி வேணும் அவரை கட்டிக்கிறதுக்கு? என்ன தகுதி இருந்தா நான் அவரை கட்டிக்கலாம் சொல்லு என்றாள் ரோஜா. ஏய், நீ என்கிட்ட பேசாத. என்கிட்ட பேசுறதுக்கு தகுதியான ஆளு நீ கிடையாது என்றாள் சாரா. நான் கிடையாதுன்னா வேற யார் உன்கிட்ட பேசணும்? நான் அவரை காதலிக்கிறேன், அவர் கூட தான் வாழ்வேன். உன் கண்ணு முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா எங்க வாழ்க்கையை வாழத்தான் போறோம். அதை நீ பார்க்கத்தான் போற. என்ன தகுதி இருக்குன்னு கேட்டல்ல, இப்ப சொல்றேன்டி என்ன தகுதி இருக்கு எனக்கு அவரை கல்யாணம் பண்ணிக்கன்னு. அத்தான் இப்படி வாங்க என்றாள் ரோஜா. பேய் மொழி முழித்து கொண்டு நின்றான் மனோஜ். அத்தானா என்று. எது அத்தானா? உனக்கு அவர் அத்தானா? அவர் என்னோட அத்தை பையன்டி, அதனால அவர் எனக்கு தான் உரிமையானவர். அவரை போய் நீ ஏன் அத்தானை கூப்பிடுற? உன் கழுத்துல தாலி கட்டிட்டாரா என்றாள் சாரா. தாலி கட்டினா மட்டும் உரிமை வந்துடுமா என்ன? சாரா, உனக்கு அவர் எப்படி அத்தை பையன்னு உரிமை கொண்டாடுறியோ அதை விட எனக்கு உரிமை ஜாஸ்தி. ஏன்னா அவர் என்னோட முறை பையன், என் தாய் மாமா தர்மராஜோட பையன் என்றாள் ரோஜா. அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றான் மனோஜ். என்ன ரோஜா சொல்ற, நீ அத்தை பொண்ணா என்றான். ஆமாத்தான், நான் உங்களோட அத்தை பொண்ணு, உங்க பெரியத்தையோட பொண்ணு ரோஜா. இவ்வளவு நாள் நம்ம குடும்பம் பிரிஞ்சு கிடந்துச்சு. இப்போ பிரிஞ்ச குடும்பம் சேரணும்னு தான் கடவுள் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்திருக்கார் போல. நீ நிஜமா சொல்றியா? இந்த விஷயம் அப்பாக்கு தெரியுமா என்றான் மனோஜ். மாமாவால தான் எங்களுக்கே தெரிய வந்துச்சு. எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு மட்டும்தான் தெரியாது. அதை இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லி என் மனசுல உள்ள காதலையும் உங்ககிட்ட சொல்லிடலாம்னு நினைச்சுதான் நான் இங்க வந்தேன். இதோ மேடம் எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டாங்கல்ல, அதனால அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியதா போச்சு என்றாள் ரோஜா. சாராவால் எதுவும் பேச முடியவில்லை. என்னடி சொத்துக்காக புதுசா ஏதோ கதை கட்டி விடுறீங்களா என்றாள் அவள். தர்மராஜன் அந்த இடத்திற்கு வந்துவிட்டார். யாரும் கதை கட்டலமா சாரா, அவ சொல்றது உண்மைதான். ரோஜா என் தங்கச்சி பொண்ணு, அவ தான் என் வீட்டோட மருமக. என் மகன் அவ கழுத்துல தான் தாலி கட்டுவான். தயவு செய்து நீ புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி போயிடு. பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சேன்னா தேவையில்லாம நீ தான் அசிங்கப்பட்டு போவ. உன் வாழ்க்கை தான் வீணா போகும். புரிஞ்சு நடந்துக்குவ, புத்திசாலி பொண்ணுன்னு நினைக்கிறேன் என்றார் தர்மராஜ்.
இவளுக்காக எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, எல்லாரும் நல்லா அனுபவிப்பீங்க என்று சொல்லிவிட்டு சாரா அந்த இடத்தை விட்டு கிளம்பிவிட்டாள். அழுது கொண்டே சென்றாள். சாராவின் அப்பா முன்னே வந்தார். என்னம்மா சாரா, ஏன் அழுகிற, என்னாச்சுமா என்றார் அவர். அப்பா, ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்க இருக்கக்கூடாது, நம்ம போயிடலாம் என்றாள் அவள். சரிம்மா போகலாம், கண்ணை தொடச்சிக்கோ, ஏன் அழுகிற என்றார் அவர். அதெல்லாம் வீட்டில் போய் பேசிக்கலாம் வாங்கப்பா என்று அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்று விட்டாள் அவள். தன் அத்தை மகள்தான் ரோஜா என்று தெரிந்த பின்பு மனோஜின் மனநிலை என்னவாக இருக்கும்? சாராவால் ரோஜாவிற்கு ஏதாவது பிரச்சனை வருமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ், நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.